நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற தேசிய அளவிலான தடகள போட்டியில் அரியலூரைச் சேர்ந்த சுமை தூக்கும் தொழிலாளியின் மகன் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். மேலும் நேபாளத்தில் நடைபெறவுள்ள ஆசிய போட்டிக்கு அவர் தகுதி பெற்றும் குடும்ப வறுமை காரணமாக அப்போட்டியில் பங்கேற்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதால் சாதனை மாணவனின் பெற்றோர்கள் கவலையில் மூழ்கியுள்ளதால் தமிழக அரசு மற்றும் தன்னார்வலர்கள் உதவி செய்ய வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே அருள்மொழி கிராமத்தைச் சேர்ந்தவர் கொளஞ்சி பைரவி தம்பதியரின் மகன் வெற்றி வேந்தன். இவர் ஜெயங்கொண்டம் அரசு கல்லூரியில் பிகாம் படித்து வரும் நிலையில் வெற்றிவேந்தனின் தந்தை கொளஞ்சி சுமை தூக்கும் தொழிலாளியாக இருந்து வருகிறார். இந்நிலையில் வெற்றிவேந்தன் சிறு வயதில் இருந்தே விளையாட்டில் ஆர்வம் கொண்டு தடகள போட்டியில் தன்னை தயார்படுத்தி கொண்டார். இதற்காக இவரது வீட்டின் அருகிலுள்ள கொள்ளிட ஆற்றங்கரை மற்றும் சாலையோரங்களில் ஓடி தீவிர பயிற்சி மேற்கொண்டார். இதன் பயனாக மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் என பல்வேறு தடகள போட்டிகளில் பங்கேற்று சுமார் 20க்கும் மேற்பட்ட தங்கப் பதக்கங்களை பெற்று சாதனை படைத்திருக்கிறார். அது மட்டுமின்றி இதன் தொடர்ச்சியாக அண்மையில் ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொண்ட அவர் அங்கு நடைபெற்ற 1500 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டு 4 நிமிடங்களில் போட்டி தூரத்தை கடந்து தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்து நேபாளத்தில் நடைபெறவுள்ள ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் விளையாட வெற்றிவேந்தன் தகுதி பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இருந்தபோதிலும் நேபாளத்தில் நடைபெறவுள்ள ஆசிய போட்டிக்கு செல்ல வேண்டும் என்றால் ரூபாய் 20,000 முதல் 30,000 வரை செலவாகும் என்பதாலும் வெற்றிவேந்தனின் தந்தை சுமை தூக்கும் தொழிலாளி என்பதாலும் குடும்ப வறுமை காரணமாக தற்போது ஆசிய போட்டிக்கு அவர் பங்கேற்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் சாதனை மாணவன் வெற்றிவேந்தனின் பெற்றோர்கள் கவலையில் மூழ்கியுள்ளனர். பின்னர் இதுகுறித்து தங்கம் வென்ற வெற்றிவேந்தன் தெரிவிக்கையில், எனது தந்தை சுமை தூக்கும் தொழிலாளியாக இருந்து வந்த நிலையிலும் தன்னை வருத்தி கொண்டு தடகள போட்டியில் விளையாடுவதற்கு என்னை ஊக்கப்படுத்தினார். அதனால்தான் நான் தற்போது தேசிய அளவில் வெற்றி பெற்று ஆசிய போட்டிகளில் விளையாடுவதற்கு தகுதி பெற்றுள்ளேன். ஆனாலும் குடும்ப வறுமை காரணமாக என்னால் அங்கு செல்ல முடியுமா என்பது கேள்விக்குறி எழுந்துள்ளது. ஆசிய போட்டியில் தங்கம் வென்று இந்திய ராணுவத்தில் சேர்ந்து நாட்டுக்கு சேவை செய்வதே எனது லட்சியம். ஆனால் வறுமையால் எனது கனவு நிறைவேறுமா என்பதுதான் எனக்கு தெரியவில்லை. அரசாங்கமோ அல்லது தன்னார்வலர்கள் யாரேனும் முன்வந்து எனக்கு உதவி செய்தால் நிச்சயம் நேபாளத்தில் நடைபெறவுள்ள ஆசிய போட்டியில் தங்கம் வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்பேன் என்று கண்ணீர் மல்க தெரிவித்தது காண்போரை கண்கலங்கச் செய்தது. வெற்றி வேந்தனின் கனவு நிறைவேறுமா என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். அரசு முன்வருமா? தன்னார்வலர்கள் முன் வருவார்களா? ஏழை வீராங்கனையின் கனவு நினைவாகுமா?
அரியலூர் மாவட்டம் அருள்மொழி கிராமம். என் பேர் வெற்றிவேந்தன். எங்கள் அப்பா பேர் கொளஞ்சி. எனக்கு சின்ன வயசுலேருந்து விளையாட்டில் ரொம்ப ஆர்வம். நான் இப்போ ஜம்மு காஷ்மீரில் நடந்த நேஷ்னல் மீட்டில் 1000 மீட்டர்ஸில் கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். அடுத்தது ஏஷியன் கேம்ஸ் கூப்பிட்டு போகிறாங்க, நேபாள் கூப்பிட்டு போகிறாங்க. அது என்னால் போக முடியுமான்னு தெரில. எங்கள் அப்பாவும் சுமை தூக்கும் தொழிலாளி தான். அந்த அளவு பொருளாதார வசதி இல்லை. தமிழ்நாடு அரசோ நல்ல உள்ளம் படைத்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா ஹெல்ப் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நான் போய் நேபாளில் போய் கோல்டு மெடல் வின் பண்ணுவேன்.
இந்தியாவுக்கு
என்னோடய லட்சியம் வந்து இந்தியன் ஆர்மியில் சேர்ந்து நாட்டுக்காக சேவை செய்யணும்.
அதான் லட்சியம்.
அதான் என்னோடய லட்சியம். அதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நேபாளில் ஜெயிச்சு நாட்டுக்காக பெருமை சேர்ப்பேன்.